இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் முப்பத்தி ஓராம் வாரம் சனிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம். திருத்துதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் மூன்றிலிருந்து ஒன்பது, பதினாறு மற்றும் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு முடிய. சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவுக்காக என்னோடு சேர்ந்து உழைக்கின்ற பிரிஸ்காவுக்கும் அக்கிலாவுக்கும் என் வாழ்த்து. அவர்கள் என் உயிரை காக்க தலை கொடுக்கவும் முன்வந்தார்கள். அவர்களுக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நான் மட்டும் அல்ல, பிற இனத்து திருச்சபைகள் அனைத்துமே நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றன. அவர்கள் வீட்டில் கூடும் திருச்சபைக்கும் வாழ்த்து சொல்லுங்கள். என் அன்பார்ந்த எப்பனைத்துக்கும் வாழ்த்து கூறுங்கள். ஆசியாவில் கிறிஸ்துவை முதன் முதல் ஏற்றுக்கொண்டவர் இவரே. உங்களுக்காக பாடுபட்டு உழைத்த மரியாவுக்கு வாழ்த்து தெரிவியுங்கள். என் உறவினர்களும் உடன் கைதிகளுமான அந்திரோனிக்கு, யூனியா ஆகியவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள். திருத்துதர்களுள் இவர்கள் பெயர் பெற்றவர்கள். இவர்கள் எனக்கு முன் கிறிஸ்தவர்கள் ஆனார்கள். ஆண்டவருக்கு உரியவரான என் அன்பார்ந்த அப்பிலியாத்துக்கு வாழ்த்துக்கள். கிறிஸ்துவுக்காக உழைக்கும் என் உடன் உழைப்பாளரான உர்பானுக்கும் என் அன்பார்ந்த ஸ்தாக்கிக்கும் வாழ்த்துக்கள். தூய முத்தம் கொடுத்து ஒருவர் மற்றவரை வாழ்த்துங்கள். கிறிஸ்துவின் எல்லா சபைகளும் உங்களுக்கு வாழ்த்து கூறுகின்றன. இந்த திருமுகத்தை எழுதி கொடுத்த தெர்த்தியுவாகிய நான் ஆண்டவருக்கு உரியவன் என்னும் முறையில் உங்களுக்கு வாழ்த்து கூறுகிறேன். நான் தங்குவதற்கும் சபையினர் அனைவரும் ஒன்று கூடுவதற்கும் தம் வீட்டில் இடமளிக்கிற காயு உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறார். நகரத்தின் பொருளாளரான எரஸ்தும் நம் சகோதரனாகிய குவர்த்தும் உங்களுக்கு வாழ்த்து கூறுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் பறைசாற்றும் நற்செய்திக்கு ஏற்ப வாழ கடவுள் உங்களை உறுதிப்படுத்த வல்லவர்.
ஊழிக்காலமாக மறைப்பொருளாக இருந்த இந்த நற்செய்தி இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இறைவாக்கினர் வாயிலாக இது நமக்கு தெளிவாகியுள்ளது என்றும், வாழும் கடவுளின் கட்டளைப்படி எல்லா மக்களினங்களுக்கும் இது தெரிய வந்துள்ளது. இதனால் அவர்கள் நற்செய்தியை கேட்டு நம்பிக்கை கொள்வர். ஞானமே உருவாகிய கடவுள் ஒருவருக்கே இயேசு கிறிஸ்துவின் வழியாய் என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று நாற்பத்தி ஐந்து. பல்லவி. என் கடவுளே, என் அரசே, உம் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன். நாள்தோறும் உம்மை போற்றுவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழுவேன். ஆண்டவர் மாண்பு மிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்குரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது. பல்லவி. என் கடவுளே, என் அரசே, உம் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன். ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு உம் செயல்களை புகழ்ந்துரைக்கும். வல்லமை மிகு உம் செயல்களை எடுத்துரைக்கும். உமது மாண்பின் மேன்மையையும் மாட்சியையும் வியத்தகு உம் செயல்களையும் நான் சிந்திப்பேன். பல்லவி. என் கடவுளே, என் அரசே, உம் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன். ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள். பல்லவி. என் கடவுளே, என் அரசே, உம் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன். அல்லேலுயா, அல்லேலுயா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்வராயிருந்தும் அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு உங்களுக்காக ஏழையானார். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் ஒன்பதிலிருந்து பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: நான் உங்களுக்கு சொல்கிறேன், நேர்மையற்ற செல்வத்தைக் கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள். மிக சிறியவற்றில் நம்பத்தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்பத்தகுந்தவராய் இருப்பார். மிக சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராய் இருப்பார். நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவராய் இருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார்? பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார்? எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. பண ஆசைமிக்க பரிசேயர் இவற்றையெல்லாம் கேட்டு இயேசுவை ஏளனம் செய்தனர். அவர் அவர்களிடம் கூறியது, நீங்கள் உங்களை மக்கள் முன் நேர்மையாளராக காட்டிக்கொள்கிறீர்கள். கடவுள் உங்கள் உள்ளங்களை அறிவார். நீங்கள் உங்களை மக்கள் முன் உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்வது கடவுள் பார்வையில் அருவருப்பாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னிடம் மட்டும் அதிகமான பணமும் நேரமும் திறமையும் இருந்தால் நான் அவற்றை பிறருடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துவேன். இப்போது என்னுடைய தேவைக்கு மட்டுமே பணமும் நேரமும் திறமையும் இருப்பதால் நான் அவற்றை என்னுடைய வளர்ச்சிக்காக மட்டுமே பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றேன்.
இந்த நிலை எப்போது மாறுமோ என்று ஒருவன் புலம்பிக் கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவனுக்கு முன் கடவுள் தோன்றினார். நீ கேட்டுக்கொண்டதற்கேற்ப உனக்கு நான் மிகுதியான பணமும் நேரமும் திறமையும் தருகிறேன். அவற்றை நீ பிறருடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்து என்று சொல்லிவிட்டு அவர் அங்கிருந்து மறைந்தார். தான் கேட்டுக்கொண்டது போலவே தன்னிடத்தில் மிகுதியான பணமும் நேரமும் திறமையும் வந்துவிட்டதை எண்ணி அந்த மனிதன் மகிழ்ந்தான். அதே நேரத்தில் அவன் அவற்றை பிறருடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தாமல் இன்னும் மிகுதியாக பணமும் நேரமும் திறமையும் இருந்தால் அவற்றை பிறருடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துவேனே என்று வழக்கம் போல் புலம்பினான். இதை கேட்டு கடவுள் வருந்தினார். அதனால் அவர் அவனிடம் கொடுத்த யாவற்றையும் திரும்ப எடுத்துக்கொண்டார். இப்போது அந்த மனிதன், கடவுளே, நீர் என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டவற்றை திரும்ப தந்தால் அவற்றை நான் பிறருடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துவேன் என்றான். அதற்கு கடவுள் அவனிடம், உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும், அதனால் உனக்கு நான் எதையும் கொடுப்பதாய் இல்லை என்று சொல்லிவிட்டார். இதற்கு பிறகு அந்த மனிதன் தனக்கு தெரிந்தவர்களிடம் எல்லாம் கடவுள் ஒருவர் இல்லவே இல்லை, அவரிடம் வேண்டுவது வீண் என்று சொல்லித் திரிந்தான். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பலரும் இந்த கதையில் வரும் மனிதனைப் போல இருப்பதில் நிறைவு கொள்ளாமல் வேண்டும் வேண்டும் என்று பணத்திற்காக பேயாய் அலைவதை பார்க்கிறோம். இதனால்தான் இயேசு இன்றைய நற்செய்தியில் எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது என்கிறார். இயேசுவின் காலத்தில் வாழ்ந்த பரிசேயர்கள் பணம் படைத்தவர்கள், கடவுளால் ஆசி பெற்றவர்கள், பணமில்லாத ஏழைகள், கடவுளால் சபிக்கப்பட்டவர்கள் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வந்தார்கள். இதனால் அவர் பணத்தை குறுக்கு வழியில் சம்பாதித்தார்கள் என்று தூய மார்க்கு நற்செய்தியில் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பதில் பார்க்கிறோம்.
இவ்வாறு அவர்கள் ஒரே நேரத்தில் பணத்தாசை பிடித்தவர்களாகவும் கடவுளுக்கு பணிவிடை செய்பவர்களாகவும் இருந்தார்கள். பணத்தாசை பிடித்து வாழும் ஒருவரால் கடவுளுக்கு பணிவிடை செய்ய முடியாது என்பது இயேசுவின் ஆழமான நம்பிக்கை. அதனால் அவர் எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது என்கிறார். அப்படியானால் பணக்காரர்களால் கடவுளுக்கு பணிவிடை செய்ய முடியாதா என்ற கேள்வி நமக்கு வரலாம். பணக்காரர்களால் கடவுளுக்கு பணிவிடை செய்ய முடியும். எப்போது என்றால் அவர்கள் தங்களிடம் உள்ள பணத்தை பிறருக்கு கொடுக்க முன் வருகின்ற போது. எனவே இறையேசில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் பணம் உட்பட எல்லா ஆசிகளையும் அவருக்காகவும் அவருடைய மக்களுக்காகவும் பயன்படுத்தி அவருக்கு உண்மையாய் பணிவிடை செய்வோம். பணமிருந்தால் போதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்றால் இவ்வுலகில் உள்ள எல்லா பணக்காரர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமே. செல்வம் என்பது செல்வதற்கு தானே அன்றி பதுக்கி வைப்பதற்கு அல்ல. ஆண்டவருக்கு உகந்தவற்றை நாடும்போது ஆண்டவர் எல்லா ஆசிகளையும் நமக்கு தருகிறார். செல்வத்தை சேர்க்க விரும்புபவர்கள் சோதனையாகிய கண்ணியில் சிக்கிக் கொள்கிறார்கள் என்று முதல் தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதில் தூய பவுல் கூறுகிறார். ஆகையால் நாம் உலக செல்வத்தை அல்ல, ஒப்பற்ற செல்வமாகிய இயேசுவை அடைய முயற்சி செய்து வாழ்வோம். தன் மனைவி மக்களுடன் வெளியூருக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பி வந்தார் ஒருவர். அவருடைய வீடோ குண்டு வெடிப்பினால் முற்றிலும் சிதைந்து போயிருந்தது. அதை பார்த்துவிட்டு அவர் தன் மனைவியிடம், இன்று காலையில் என்னுடைய நண்பர் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வெடிகுண்டு வெடிப்பில் எல்லாவற்றையும் நீ இழந்து விட்டாய் என்று சொல்லி வருத்தப்பட்டார். உண்மையில் நான் மிகப்பெரிய சொத்தாக கருதும் உன்னையும் நம்முடைய பிள்ளைகளையும் நான் இழக்கவில்லை. என்னுடைய ஆற்றலையும் வலிமையையும் நான் இழக்கவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக என்னுடைய நம்பிக்கையை நான் இழக்கவில்லை. இப்படி குண்டு வெடிப்பில் நான் இழந்ததை விடவும் இழக்காதவை ஏராளம். அதனால் நாம் அனைவரும் சேர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வோமா என்றார். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இழந்ததை விடவும் இழக்காதவை தன்னிடம் ஏராளம் என்று இந்த நிகழ்வில் வருகின்ற மனிதன் ஆண்டவருக்கு நன்றி சொன்னது போற்றுதற்குரியது. இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடலில் தாவீது மன்னர், ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும் என்கிறார். நூற்று ஐம்பது திருப்பாடல்களில் தாவீது மன்னர் பாடிய கடைசி திருப்பாடல்தான் திருப்பாடல் நூற்று நாற்பத்து ஐந்து. இத்திருப்பாடல் ஒரு புகழ் பாடலாக இருப்பதுதான் இதன் கூடுதல் சிறப்பு. முதலில் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என எடுத்து கூறும் தாவீது மன்னர் அவரை போற்றி புகழ வேண்டும் என்றும் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றும் கூறுகிறார். ஆண்டவர் மாண்புமிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்கு உரியவர். அப்படிப்பட்டவரை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் போற்ற வேண்டும் என்று கூறும் தாவீது மன்னர் அவர் உருவாக்கிய யாவரும் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றும் கூறுகிறார். கடவுள் நமது தனிப்பட்ட வாழ்வில் ஏராளமான நன்மை செய்திருப்பார். அதற்காக நாம் அவரை போற்றி புகழ்ந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக நன்றியுணர்வு மனநிறைவின் வெளிப்பாடு. கடவுள் நமக்கு நிறைய ஆசிகளை வழங்கினால்தான் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று இல்லை. அவர் நம்மை உடல் உள்ள நலமுடன் வைத்திருக்கின்றாரே, அதற்காகவும் நாம் அவருக்கு நன்றி செலுத்தலாம். ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்த தொடங்கினால் இந்த வாழ்நாள் நமக்கு போதாது. இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று திருப்பாடல் நூற்று பதினெட்டு இருபத்தி ஒன்பதில் திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். ஆகவே இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவர் நம்மீது காட்டும் பேரன்பிற்காக அவருக்கு நன்றி சொல்லி இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென்.